கனேடிய அரசு டக்ளஸ் தேவானந்தாவையும் அவருடைய கட்சியான E P D P துணை இராணுவ குழுவையும் கனேடிய கூட்டாட்சி அரசு தடை பட்டியலில் வைத்திருப்பது குறித்து இன்றைக்கு பேச போகிறோம் மக்களே. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. இன்னைக்கு டக்ளஸ் தேவானந்தா குறித்து வந்து நாங்கள் ஆழமாக பார்க்க போகிறோம். அவர் தோழர் என்று அறியப்படுகிறாராம் அவர்களுடைய வட்டத்தில். அந்த தோழர் என்ற அந்த சொல்லுக்கு டக்ளஸ் தேவானந்தா தகுதியுடையவரா? ஆ? அவருடைய தங்கையான சோபா முதல் முதலில் ஆம், களத்தில் வீரச்சாவை அடைந்த ஒரு முதல் பெண்மணி, ஈழத்தமிழ் பெண்மணி, அதாவது தமிழீழ விடுதலை போராட்டத்தில் முதன் முதலில் வீரச்சாவை தழுவிய பெண் என்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்தாவினுடைய தங்கச்சியினுடைய ஆத்மா டக்ளஸ் தேவானந்தாவை மன்னிக்குமா? இப்படியான பல விஷயங்கள் சம்பந்தமாக இன்னைக்கு பார்க்க போகிறோம் மக்களே. டக்ளஸ் தேவானந்தா வந்து ஆரம்ப காலங்களில் கன பேருக்கு பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். என்றால் எங்களுடைய ஆம், தந்தையார் ஒரு பொது உடைமை தத்துவவாதி, அதாவது கம்யூனிஸ்ட்னு சொல்கிறது. அப்போ இபிஆர்எல்எஃப் இயக்கம் வந்து கிட்டத்தட்ட விடுதலை புலிகளுக்கு அடுத்ததாக தாக்குதல் நடத்தி கொண்டு ஒரு முன்னணி இயக்கமாக வந்து ஆஹ், இருந்தது. அதில் எங்களுக்கு எல்லாருக்கும் பலருக்கும் சரியான கவர்ச்சி. டக்ளஸ் தேவானந்தா வந்து உம், அந்த மோட்டார் சைக்கிளில் இடுப்பில் கைத்துப்பாக்கி கம் கட்டி கொண்டு கம்பீரமாக போகிறத நானும் நண்பர்களும் எல்லாம் ஆவலோட பார்த்துருக்குறோம். அவையில் ஒட்டுற அந்த நோட்டீஸுகள் எல்லாம் வந்து நாங்கள் வடிவாக படிப்போம். ஆம், அதாவது வந்து ம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் மக்கள் விடுதலை படை மேற்கொண்ட தாக்குதலில் இப்படி இப்படியெல்லாம் நடந்தது என்று சொல்லியெல்லாம் ஒட்டியிருப்பினோம். அருமையாக இருக்கும். ஆஹ் அதே நேரம் சின்னவன் என்று நினைக்கிறேன், தளபதி சின்னவன் என்று அவர் காரைநகர் கடற்படை தளம் மீதான தாக்குதலில் வீரச்சாவடைஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த காலத்துல எல்லாம் வந்து ஆஹ், தோழர் என்று சொல்லி டக்ளஸ் தேவானந்தாவை கதைக்கிறதோ அல்லது பத்மநாபாவை கதைக்கிறதோ வந்து அது சரியாக தான் இருந்தது. என்னென்னு சொல்லி சொன்னால் அவையெல்லாம் முதல் முதல்ல வந்த இந்த ம், அதாவது காம்ரேட் என்று சொல்லி சொல்லக்கூடிய மார்க்சிய தத்துவத்தில் இருக்கிற எல்லாரையும் சமனாக வைக்கக்கூடிய அந்த இதை வந்து சாதிய வர்க்கம் அப்படி அதுக்கு கடந்து அந்த சொல்லியிருக்கணுமெண்டு முந்தின காலத்திலேயே வந்து அதாவது ச- கம்யூனிஸ்ட் கட்சி காலத்திலே இருந்து வந்து தோழர் என்ற சொல்லு வந்து தமிழுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு அந்த தொ- சொல்லால் சொல்லி கொண்டு வந்தவை. அப்போ அந்த வழியில தான் டக்ளஸ் தேவானந்தாவையும் இபிஆர்எல்எஃப் அமைப்பு அல்லது பிளாட் அமைப்பு இவர்களை வந்து பொதுவாக இவைகளுக்குள்ள தோழர்னு தான் சொல்லுவினோம்.
அப்போ அப்படி இருந்தவையில் வந்து போராளி அமைப்பாக இருந்தவர், அதாவது டக்ளஸ் தேவானந்தா வந்து ஒரு கூர்முனையை வணங்க மாட்டேன், ஆ கூர்முனையை பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் கூர்முனையை வணங்க மாட்டேன், துப்பாக்கி ஏந்தி போராடுவேன் என்று புறப்பட்டவர். பிறகு அந்த கூர்முனையின் நிழல்லையே தனது முப்பது ஆண்டுகளை கழிச்சிருக்கிறார் டக்ளஸ் தேவானந்தா, இல்லையா? ஆகையால் வந்து அதாவது தான் வரித்து கொண்ட அந்த தத்துவங்களுக்கு தலைகீழாக வந்துட்டார். அதனால தான் நாங்கள் அவரை விவரிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு தன்னுடைய வாழ்நாளையே இந்த பொது உடைமை சித்தாந்தத்துக்கு அர்ப்பணித்த ஐயா நல்ல கண்ணு தொண்ணூறு வயசையும் தாண்டி அவர் ஒரு கடவுளாக பார்க்குறார். அதே மாதிரி தான் விபி மாஸ்டர் என்று சொல்கிறது, வி பொன்னம்பலம் என்று சொல்கிறது. அவர் பௌத்த சிங்கள கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து வெளியே வந்தவர் என்னன்னு சொன்னால், அங்கே இருக்கிற பொது உடைமைவாதிகள் கூட தமிழர் பிரச்சனை என்று வரும்போது அதாவது அந்த பௌத்த சிங்கள பேரினவாதத்தை சாயினம் என்று சொல்லி போட்டு தான் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து நிறைய பேர் வந்தவர். அப்போ அவர்களும் தோழர், இப்படி நிறைய கொலைகளை செய்தவரும் தோழரா கேட்க அது கேட்க தோன்றுகிறது. உண்மையான சம்பவம் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். திலீபன் தியாகி திலீபன் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து கடைசிக்கு முதல் நாள் நினைக்கிறேன், நான் கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் வந்து கொண்டிருந்தேன். நான் வந்து கொண்டிருக்க பரந்தன் சந்தியில் இந்த இபிஆரில் இந்திய இராணுவத்தோட வந்திறங்கின கோஷ்டிகள் எல்லாம் வந்து முகாமிட்டு இருந்தவர். அப்போ அதில் மக்களை போக விடாமல் அந்த மக்களுக்கு தடை போட்டிருந்தோம். அப்போ அவையில் இந்திய இராணுவத்துக்கு முன்னால், இந்திய இராணுவ முகாமுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் செய்தவர் தங்களை போடுறதுக்கு தானே சொல்லி. அப்போ கொஞ்சம் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த கொஞ்சம் ஆட்கள் வந்து அவையில் விடுதலை இபிஆர்லவுக்கு ஆதரவான ஆட்கள் போய் கேட்டவ எங்களை இதால் போக சொல்லி, எங்களோட பஸ்ஸை போக சொல்லி விட சொல்லி கேட்க, நாங்களும் வந்து இபிஆர்லவுக்கு ஆதரவாக தான் வேலை செய்து நாங்களும் உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுத்துருக்கோம், உதவி செய்திருக்கிறோம்னு சொல்லி, அடே நீங்களெல்லாம் அவ்வளோ நாளும் புலிகளுக்கு தானேடா வச்சிருந்த நீங்கள், அப்போ உங்களுக்கு எங்களை பற்றி தெரியலையோண்டு அட்டி அவைகளுக்கு. அதே மாதிரி அந்த கூட்டத்தில் நானும் நின்று நான் அந்த அந்த மக்கள் வந்து நாங்களெல்லாம் போக விட சொல்லி கேட்க எல்லாருக்கும் அடி பெற்றி ஒரு கொட்டந்த அடியால் வந்து அடி அடினா எனக்கு தலையில் அடிச்சா தோல் தோல். அப்போ அந்த மக்களுக்கெல்லாம் நான் இந்த கண்ணால் பார்த்தேன். அப்போ சனமெல்லாம் அப்படியே தோழர் மாதிரி அடிக்கிறாங்களோடா, ஓடுங்கடா, தோழர் மாதிரி அடிக்கிறாங்களோ, ஓடு ஓடுங்க ஓடுங்கோண்டு. பிறகு அதே வந்து ஆகலும் மோசமாக போய் யாழ்ப்பாணத்தில் வந்து கணக்க பேரை வந்து சு சுட்டவை இந்திய இராணுவத்தோட வந்து விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய அப்பாவி மக்களை சுட்டவை. அப்பெல்லாம் வந்து அங்கே மக்கள் சொல்லி தாயெல்லாம் சொல்லி தாய் பிள்ளைகளுக்கு சொல்லுமா, தோழர் மேர் வாராங்களோ ஓடுங்கோண்டு. அப்போ அந்த சொல்லு, இந்த தோழர்ன்ற சொல்லு வந்து எப்படி இழிவுபடுத்தப்படுது பாருங்க. ஒரு சமத்துவமாக எல்லாரும் இருக்கணும் என்று இருக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த சொல்லு கொடு கொடுமைக்காரங்கள் கொலையாளிகள் வாராங்கள் ஓடுங்கூடான்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு இழிவாக வந்துட்டு. அப்போ ஒரு உண்மை செய்தியை வந்து நான் சொல்லி சொல்கிறேன். நம்முடைய மணியரசன் ஐயா, பி மணியரசன் ஐயா வந்து அவர் தமிழ் தேச பொது உடைமை கட்சி என்று வச்சிருந்தவர். அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து அங்கேயும் இப்படித்தான் சிக்கல் வருதுன்னு சொல்லி போட்டு தமிழ் தேசிய பொது உடைமை கட்சியை தோற்றுவிச்சவர். ஐயா கி வெங்கட்ராமன் கிவின்னு சொல்கிறது, அவரும் இப்போ அங்கே இருக்கிற பொதுச் செயலாளராக. அவருடைய மகன் வந்து என்ன தோழர்ன்னு தான் கூப்பிடுவார், மா செந்தமிழன், மா செந்தமிழன் என்று சொல்லி சொல்கிறது மா. அப்போ நான் சொ நான் இந்த கதையை சொல்லி போட்டேன். நான் சொன்னேன், செந்தமிழன் என்ன தோழர் என்று கூப்பிட வேணாம், அண்ணாண்டு கூப்பிடு அல்லது பேரை சொல்லி கூப்பிடாண்டு. அப்போ என்னுடைய துணைவியார் அவன் தோழர் என்று கூப்பிடுவார், என்ன அண்ணாண்டு தான் கூப்பிடுவார். அப்போ அப்படி அந்த காலத்திலேயே வந்து தொண்ணூறுகள்லேயே வந்து என்னென்னு சொன்னால், இந்த தோழர்ன்ற வார்த்தை வந்து ஒரு இந்த ஈழ மக்களுக்கு இல்லை, கொலையாளிகளுக்கு பாவிக்கக்கூடிய வார்த்தையாகவும் பயங்கரவாதிகளுக்கு பாவிக்கக்கூடிய வார்த்தையாகவும் அச்சுறுத்துகிற வார்த்தையாகவும் வந்துட்டு மக்களை. அப்போ அதனால் டக்ளஸ் தேவானந்தாவை தோழர் என்று கூப்பிடலாமா அல்லது வேறு ஏதாவது வார்த்தையில் கூப்பிடலாமான்னு சொல்லி நாம் யோசிப்போம். அவர் இந்த தோழர் என்ற வார்த்தைக்கு பொருத்தமானவர் அல்ல. அந்த இயக்கத்தில் இருந்து வந்தவர், இந்த இயக்கத்தில் இருந்து வந்தவர், அப்படியெல்லாம் நான் பார்க்குறேன். இப்போ இந்த கவிதையெல்லாம் பார்க்கும்போது, கவிஞர்கள் என்று பார்க்கும்போது விடுதலை புலிகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய ப பெண் கவிஞர்கள் மேஜர் பாரதி, வானதி, பாரதி அப்படின்னு சொல்லி நிறைய கவிஞர்கள் எல்லாம் இருக்கணும். அதே வேளை பார்க்குற மாதிரி தான் இந்த அந்த காலத்திலேயே, அதாவது ஸ்ரீலங்கா அரசுக்கும் இந்திய அரசுக்கும் கூலிப்படையாக போகாமல் இருந்த காலங்களில் இருக்கக்கூடிய கவிஞர்களை எல்லாம் வந்து நான் நிறைய மதிக்கிறது. அண்ணன் செழியன் வந்து அடிக்கடி நான் மேடையில் பேசும்போது கோட் பண்ணுற ஒரு கவிதை, எஞ்சி இருப்பவை கரித்துண்டுகளாயினும் எழுதியே முடிப்போம். யாரு? இபிஆர்எஃப்ல இருந்த கவிஞர். அந்த காலத்தில் இபிஆர்எஃப் இருக்கைகள் எழுதினவர். இப்போ இங்கே கனடாவில் இருந்து அண்மையில் தான் காலமாயினவர். நான் கவிஞர் என்று அவரை செழியன் என்று கூடி கூப்பிடல, கவிஞர் என்று கூப்பிட்டோன்னு ஒரு கூனி குருவி திரு அவ்வளோ இல்லாமல் என்ன புகழாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஜான் மாஸ்டர்னு சொல்கிறார், ரஹ்மான் ஜான், அவர் வந்து பிளாட்டில் இருந்தவர். பிறகு தீப்பொறி அமைப்பில் போய் அவர் விடுதலை புலிகளை எல்லாம் விமர்சிப்பார். நான் அவரோட பழகும்போது எழும்பி நின்று கதைக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், பௌத்த சிங்கள பேரினவாதம் எவ்வளவு கொடிதுன்னு சொல்லி அவருடைய வாயால் கேட்டால் அவரை அவரை போல விளங்கப்படுத்துகிற ஒரு தரம் வந்து நான் நெக்கையில் இப்போ பூமியில் இருக்கணும் அப்படி கதைப்பார். இந்திய வெள்ளாதிக்கத்தை பற்றியும் கதைப்பார். அப்போ அவருடைய அந்த ஆளுமை, அவர் செய்த தியாகங்கள், அதுக்கெல்லாம் வந்து தான் நாங்கள் தலைவணங்குற மாதிரி அவையில் பார்த்தோன்னே எங்களுக்கு அப்படி இருக்கும். ஆனால் டக்ளஸ் தேவானந்தா பார்த்தா யாருக்காவது அப்படி தோணுமா? ஆ அப்போ நாங்கள் வேறு அமைப்புகளில் இருந்து வந்தவர்களை கூடி அவர்கள் அந்த காலத்தில் மக்களுக்காக போராட துணிந்தவர்கள், அந்த அராஜகங்களை எல்லாம் தாங்க முடியாமல் பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக போனவர்கள். அப்படியானவர்களை வந்து நாங்கள் பார்க்கும்போது, சரியாக பார்க்கும்போது தமிழ் தேசியர்களாக பார்க்கும்போது அப்போ அதுக்கு பிறகு வழிமாறி போய் எதிரிக்கு கீழேயே வந்து அவனுடைய, அதாவது தமிழினத்தை கொன்ற எதிரிக்கே வந்து பாம்பு, அந்த பாம்புக்கே பல்லு விளக்குற வேலையை தான் டக்ளஸ் தேவானந்தா உலாலம் செய்து வந்திருக்கிறார். இன்னும் ஒரு விஷயம் மக்களை என்னன்னு சொல்லி சொன்னால், கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்னா அவர் வந்து ஒரு பிறப்பில் சிங்களவர், நவ சமாஜமாஜ கட்சியினுடைய தலைவர். ரெண்டாயிரம் ஆண்டு விடுதலை புலிகளினுடைய அழைப்பின் பேரில் கனடாவுக்கு வந்தவர். வந்து மாநாட்டில் இங்கே பேசினவர், எப்படி பௌத்த சிங்கள பேரினவாதம் தமிழர்களை இப்படி எல்லாம் இன அழிப்பு செய்தன்னு சொல்லி. நான் இந்த படத்தை போட்டு விட்றேன். ஐயா வந்து நான் பேட்டி எடுத்தேன். அப்போ அவர் அந்த பேட்டியில் தான் சொல்கிறார், என்னை பிரபாகரனின் அண்ணன் என்று வர்ணிக்கிறார்கள் பௌத்த சிங்கள பேரினவாதிகள், என்னுடைய நாட்களும் சில நேரம் எண்ணப்பட்டு கொண்டிருக்கலாம் என்று. அந்த அந்த நேர்காணல் பல ஊடகங்களில் வந்தது. விடுதலை புலிகள் என்ற ஊடகங்கள்லையோ அல்லது தமிழ் தேசியத்துக்கு ஆதரவான ஊடகங்கள்லையோ வந்தது. அப்போ அப்படி ஒரு ஆள் வந்து செய்து கொண்டிருக்கும் போது நாங்கள் அவரையெல்லாம் வந்து நாங்கள் தோழர் என்று தானே சொல்கிறோம். ஆ அவரையெல்லாம் வந்து நாங்கள் ஒரு மனித நேயம் மிக்கவ தானே பார்க்குறோம். நாங்கள் பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு தானே எதிராக இருக்கிறோம். பௌத்த சிங்கள பேரினவாத பாம்பு குட்டிகளுக்கு பல்லு விளக்குற வேலையில் தான் தானே E P D P செய்து கொண்டிருக்குது. அப்போ இன்றைக்கும் வந்து அங்கே E P D P இப்படியெல்லாம் வலம் வரும்போது எப்படி மக்கள் நிம்மதியாக இருக்க முடியும்? ஆ பழைய நினைவுகள் எல்லாம் வராதா? நீங்கள் இப்போ எல்லாம் கேட்குறீங்க, சில பேர் கண்ணீர் வடிக்கிறீங்க, தோழருக்கு இப்படி நடந்துட்டுது அப்படின்னு சொல்லி. டக்ளஸ் தேவானந்தா ஒரு திருப்பி நாங்கள் அவர் இப்படி சிறையில் தான் வாடணும் அப்படியெல்லாம் நாம் நினைக்கல. ஆனால் அந்த மக்கள் நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லி சொன்னால் அவர் இழைத்த அநீதிகளுக்கு அவருக்கு நீதி வேண்டும். அதுதான் கேட்டு நிற்கிறமே தவிர, அதாவது ஒரு ரிவெஞ்ச், பழிவாங்குற மனப்பான்மையோட நாம் யாரும் கதைக்கு இல்லை அன்பு தமிழ் உறவுகளை. இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும் என்னன்னு சொல்லி சொன்னால், தோழர் தமிழரசன், தமிழ்நாட்டில் தோழர் தமிழரசன் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற அவர் தமிழ்நாடு விடுதலை படையை கட்டி எழுப்பின தமிழரசன், அவர் ஒரு வங்கி கொள்ளை செய்கிறது போகிறார். செய்கிறதுக்கு போகும்போது அதை முதலே அறிந்த இந்திய போலீஸ் என்ன செய்கிறான்னு சொல்லி சொன்னால், தமிழ்நாட்டு போலீஸ் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், மக்களை கொள்ளக்காரங்கள் வாராங்கன்னு முதலே திரட்டி வச்சு அவைய கொள்ளக்காரங்கள்னு சொல்லினா, ஏன்னா அப்போ தான் மக்களை சு சுட்டா இவையில ஒரு பயங்கரவாதிகள்னு சொல்லி சொல்கிறதுக்கு. அப்போ தமிழரசன் கையில் வந்து துப்பாக்கி இருக்குது, மக்கள் அடிக்கணும், அவரை அடிக்க வரையினம். அவர் சுட்டிருந்தா அன்றைக்கு சுட்டு போட்டு தப்பி ஓடி இருக்கலாம். ஆனால் அவையிட்டு அடி வாங்கி செத்தவர். ஏனென்றால் நான் நேசித்த மக்கள் என்னை அடித்து கொன்றாலும் பரவாயில்லை, என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, நான் அவர்களுக்கு எதிராக துப்பாக்கியை நீட்ட மாட்டேன் என்று. ஆனால் டக்ளஸ் தேவானந்தா என்ன செய்தவர்? சூளமட்டில் என்ன செய்தவர்?
தீ யாழ்ப்பாணம் தீவு பகுதிகளில் என்ன செய்தவர்? ஆ இதுகளெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? ஆ சில பேர் சொல்லி கொண்டிருக்கணும் என்னென்று சொல்லி சொன்னால், சரி நீ திரு விடுதலை புலிகள் முந்தி நடந்த கதைகள் எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ மக்களுக்கு தேவை இவ்வளோ உயிரெல்லாம் போயிட்டுது, எங்களுக்கு உரிமை, எல்லாரும் சேர்ந்து ஒரு இணக்கமாக வந்து நாங்கள் செய்வோம்னு சொல்லி. சரி, அது செய்யலாம். ஆனால் பழசுகளையும் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே நேரம் நம்முடைய மக்கள் வந்து இப்படி ஒரு பக்கத்தில் ஒரு பயங்கரவாதிகள் இருக்கும்போது டக்ளஸ் தேவானந்தா தான் செய்தவற்றையெல்லாம் மன்னிச்சு தமிழ் தேசிய பக்கம் வந் வர்றதுக்கும் தயார் இல்லை. அவர் இன்னும் வந்து அங்கே ஒட்டுக்குழுவாக தான் இருக்க விரும்புகிறார். அப்போ அவர் ஒட்டுக்குழுவாக இருக்க விரும்பும் வரையும் வந்து என்னென்று அவர் ஒரு தமிழ் தேசியராக வந்து மற்றாக்கள் ஏற்றுக்கொள்கிறது? இங்கே லண்டன்ல இருந்து ஒருவர் தான் வந்து நான் நினைக்கிறேன் அவரை காட்டி கொடுத்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன், ஒரு ஊடகர், E P D P ஊடகர். அவர் அவர் ஒரு டக்ளஸ் தேவானந்தா பொதுவாக வந்து பொது வழியில் பேட்டி கேட்டால் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பார். அதாவது தன் இந்த காடை உயர்த்தி பிடிப்பாருன்னு சொல்கிறது. ஆனால் வந்து அவர் பேட்டி எடுக்கும் போது மட்டும் டக்ளஸ் தேவானந்தா தண்டை வண்டவாளங்களை எல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றுவார். அப்போ ஒரு இடத்துல சொல்கிறார், இவருக்கு ஏதோ ஒரு கேள்வி ஒன்று கேட்க அவர் சொல்கிறார் என்னன்னு சொல்லி சொன்னால், மகேஸ்வரனின் மன்னன மகேஸ்வரன் என்று சொல்லப்படுகிற அந்த எம்பி மகேஸ்வரனின் தம்பி துவாரகேஸ்வரனை புளொட் இயக்கம் பிடித்து நாய்க்கூட்டினுள் அடைத்து வைத்திருந்தது. அதாவது சும்மா கூடும் இல்லை, நாய்க்கூட்டினுள் அடைத்து வைத்து சித்திரவதை செய்து கொண்டிருந்தது. மகேஸ்வரன் ரெண்டு மூன்று தடவை எனக்கு தொலைபேசியில் அழைத்து கெஞ்சினார். நான் சித்தார்த்தனோடு பேசி அவரை விடுவித்தேன் என்று சொன்னால், இப்போ இதில் இது கொடுத்தது வந்து E P D P ஊடகத்துக்கு, அதாவது அவருடைய தோழமை ஊடகத்துக்கு தான் கொடுக்குறார், சரிதானே? அப்போ பாருங்க, சித்தார்த்தன் நான் உடனே யோசிச்சேன், சித்தார்த்தன்கிட்ட பேட்டி எடுத்துருக்கணும். அப்படி டக்ளஸ் சொல்கிறாரே உண்மையா என்ன இப்படி மோசமான? அவர் டக்ளஸை பற்றி சொல்லியிருப்பார். என்ன எங்களோட ஊடகக்காரர் அந்த வேலையை செய்ய இல்லை, நாங்கள் அங்கே இருந்தால் செய்திருக்கணும் கட்டாயம் இல்லையா? அப்போ இப்போ என்ன நடக்குது? அவரும் ஒரு சித்திரவதை கூடம் ஒன்றை அங்கே நடத்தி வந்திருக்கிறாருன்றதை டக்ளஸை சொல்கிறார், விளங்குதானே? அப்போ இவைகளெல்லாம் பங்காளிகள். ஆ அப்போ இப்படியான நபர்கள் வந்து தெருவில் திரியும் போது மக்கள் என்னென்று சுயமாவா, அதாவது இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புறது. ஆ அன்பு தமிழ் உறவுகளே, கனடாவில் வந்து அகதி தஞ்சம் கோரியவர்களில், தீவு பகுதிகளில் இருந்து அகதி தஞ்சம் கோரியவர்களில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு விழுக்காடினர் வந்து டக்ளஸ் தேவானந்தாவும் அவருடைய E P D P கூலி கும்பலினால் தங்களுக்கு உயிர் ஆபத்து வந்திருக்கிறது என்றுதான் கனடாவிலே வந்து அவர்கள் அகதி தஞ்சம் கோரியிருக்கிறார்கள். இந்த அகதி தஞ்ச கோரிக்கையை வந்து பல்வேறு நீதிமன்றங்களில் நீதிபதிகள் விசாரித்து இன்றைக்கும் இபிஆர்எல்எஃப்ஓ அல்லது E P D P போன்றவர் டக்ளஸ் தேவானந்தாவோ அவர் தோழர்களோ வந்து கனேடிய மண்ணில் வந்து கால்வடி எடுத்து வைக்க இயலாது. நானெல்லாம் பல காலமாக கேட்டிருக்கேன் சில இடங்களில், நீங்கள் விடுதலை புலிகளை இயக்கத்தில் இருந்தார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு கனடிய குடியுரிமையை மறுக்கிறீர்கள், நிரந்தர வதிவுடைமையை கொடுக்க மறுக்கிறீர்கள். ஆனால் மக்களை கொன்றவர்களையும் ஆயுதங்களோடு மக்களை அச்சுறுத்தியவர்களையும் கனடாவில் விட்டுவிட்டிருக்கிறீர்கள் என்று. அப்போ பாதுகாப்பு அதிகாரிகள் எல்லாம் வந்து சந்திக்க வருகின்ற உளவுத்துறைக்காரெல்லாம் சொல்லுவேன், அப்படியான ஆட்களை தெரிஞ்சால் அவருடைய பேர் விவரம் தாங்க அல்லது அவர் சா அவையில் இருந்தால் சான்றுகள் கொடுங்கன்னு சொல்லி. அப்போ நான் அது சம்மந்தமாக அங்கால கதைக்க விரும்ப இல்லை. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய மக்களின் அகதி கோரிக்கையில் பெரும்பான்மையான கோ கோரிக்கைகள் வந்து தனிய ஸ்ரீலங்கா இராணுவம் மட்டுமில்லை, துணை இராணுவ குழுக்கள், குறிப்பாக வந்து டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்கள்ட தொண்ணூறுகளில் இருந்தே வந்து நான் நினைக்கிறேன் ஆகக்கூடிய இது வந்து இங்கே தான் இருக்குது. நான் இதை தெரியாமல் சொல்ல இல்லை, இங்கே இருக்கக்கூடிய எந்த வழக்கறிஞர், அதாவது அகதி கோரிக்கை செய்கிற எந்த வழக்கறிஞர், தமிழர் அல்லாத வழக்கறிஞர்களை சொல்கிறேன் நான், இங்கே கதை எழுதுகிறாக்களை சொல்லி சொல்ல இல்லை, அவர்கள்ட்ட நீங்கள் கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் அண்மையிலேயும் ஒரு ஆளோட கதை கேட்கல, அவர்கிட்ட பேரை சொல்கிறது சரியில்லை. Finally he's in the jail என்று சொல்லி சொன்னார். அதாவது கடைசியாக அவன் ஜெயிலுக்கு போயிட்டான். தன்னுடைய எத்தனையோ கிளைண்ட்டிட்ட இந்த கேஸுகள் எல்லாம் வந்து வேறு அப்படி செய்தது இப்படி செய்தது, கொலை, அச்சுறுத்தல், அப்படியான நிகழ்வுகள் வந்து வந்திருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கணும். டக்ளஸ் தேவானந்தாவினுடைய இபிடிபியில் இருந்தவர் என்று சொல்லி நீங்கள் யாராவது கனடாவில் இருக்கிறார்ன்னு சொல்லி நீங்கள் நம்பினால், இருக்கிறார்கள்னு சொல்லி காவல்துறைக்கு சொன்னால் உடனடியாக ரிமூவல் ஆர்டர், அதாவது டிபோர்டேஷன், பிடிச்சு கொண்டு போய் காப்பு போட்டு ஊருக்கு கொண்டே விட்டுட்டு வருவாங்க. நீங்கள் அங்கே போய் உங்களோட டக்ளஸ் தேவானந்தாவோட மஹிந்த ராஜபக்சேயோட இருந்து அம்மி அடியில் கும்மி அடியுங்கோ, பாம்பு குட்டிகளுக்கு பல்லு விளக்குங்கோன்னு சொல்லி, ஆ அப்படியான நிலைமையில தான் இங்கே இருக்குது. இங்கே இப்போ ஒரு புதிய ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால், குடியுரிமை கொடுத்தா கூட குடியுரிமையை பறிச்சு அவையில் திருப்பி அனுப்புறதுக்கான சட்டம் மூலமெல்லாம் நிறைவேறிருக்கு. அது வந்து என்ன மாதிரி என்ன சொல்லி சொன்னால், டக்ளஸ் தேவானந்தா மாதிரி E P D P உறுப்பினர் மாதிரி துணை இராணுவ குழுவாக பொஸ்னியாவில் இருந்த ஒருவர் பிராங்கோ லோகன் என்று சொல்லி ஒரு பேராசிரியருக்கு அடித்து க வெறியில் கண்ணை உடைச்சி விட்டார் அப்படி இபிடிபிக்காரன் மாதிரி.
அந்த வழக்கொண்டு கனடாவில் போய் அதுக்கு பிறகுதான் ச முந்தி சட்டம் இருந்தது, குடியுரிமை கொடுத்தா குடியுரிமை பறிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடலாம். அந்த இதுக்கு பிறகு இந்த துணை இராணுவ குழு, அதாவது துணை EPDP டாக்டர் சிவானந்த மாதிரி தான், அதாவது ஊர்கால் படை மாதிரி, அது ஊர்கால் படைக்கு நடந்த, இவை ஊர்கால் படையும் இல்லை, இவை துணை இராணுவ குழு இராணுவத்தோடு சேர்ந்துறேன். அப்போ அப்படியான நிலையில தான் கனடா இருக்குது. அப்போ டக்ளஸின் பழைய தோழருக்கு தோழர்கள் இங்கே வர முடியாமல் இருக்கணும். அங்கே அவைகளுக்கு சும்மா எல்லை கடவு, அதாவது எல்லை கடவுன்னா விசாவே கொடுக்கறது இல்லை. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த துணை இராணுவ குழுவின் விஷயத்தை யோசிச்சு பாருங்க. அதே நேரம் இன்னும் ஒரு செய்தியையும் வந்து உங்களுக்கு பதிய விரும்புகிறேன். இபிடிபியால் பாதிக்கப்பட்ட ரெண்டு ஊடகவியலாளர் குடும்பத்துக்கு கனடா வந்து அவர்களுக்கு எல்லை கடவு கொடுத்து அவர்களுக்கு நிரந்தர வதியுடைமை கொடுத்து இங்கே கூப்பிட்டு வச்சிருக்கு. அந்த கொலையாளிகளையும் இங்கே வர விடுவினுமா? ராஜபக்சேக்கு பயணத்தடை போட்ட கனேடிய அரசு, ராஜபக்சேயின் இராணுவ தளபதிகளுக்கு பயணத்தடை போட்ட கனேடிய அரசு வந்து கனேடிய அரசு வந்து துணை இராணுவ குழுக்களுக்கு வெளியிட முடியாத தடையை வந்து வச்சிருக்கிறதுன்றது. இதனால் தான் கனடா தேசம் வந்து ஒரு மனித உரிமையின் உச்சத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு தேசமாக இருக்கிறது. அன்பு தமிழ் உறவுகளே, வாழ்தலின் இது நாமார்க்கும் குடியல்லோம், நம்மனை அஞ்சோம்.